ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் என்னன்னா சாக்லேட் ட்ரெஸ். இந்த ஆன்சரை சரியா சொன்னது சுனில், ஸ்ரீஜா அண்ட் அனிதா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் இன்னைக்கு நமக்கான சீஃப் கெஸ்ட். நீங்களும் இதே மாதிரி சீஃப் கெஸ்டா நம்ம கிராமத்துக்கு அதுக்குள்ள வரணும்னா கேள்வியை நல்லா கேளுங்க, கரெக்டான பதில சொல்லுங்க, எபிசோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களால சரியான பதில் சொல்ல முடியும். சரி வாங்க இன்னைக்கு எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ போலாம். என்னது இது, வெயில் இம்புட்டு மண்டே புழக்குது. ஏங்க ஏனுங்க,
அட யாரு? லதா? லதா நீயா? வா வா வா. என்ன லதா நீ வந்திருக்க?
சோறு தான் கொண்டு வந்தேன், மதிய வேலை ஆயிடுச்சுல.
அதையே நீ கொண்டு வர, நான் வீட்டுக்கு வந்திருப்பேன்லடி.
ஆமா, டெய்லி வீட்டுக்கும் காட்டுக்கும் அலையிறீங்க பாவம். அது வெயிலா அடிக்குது. ஆடி மாசம் பிறந்த போது காத்து பிச்சுக்கிட்டு அடிக்கும்பாங்க, ஆடியில அம்மி நவுரும்பாங்க. இப்ப பாருங்க வெயில் தான் கொளுத்துது. காலமே மாறி போச்சுங்க, கலியுகமா ஆயிடுச்சு. வெயில் காலத்துல மழை பெய்யுது, மழை காலத்துல வெயில் அடிக்குது. என்னத்த சொல்ல, இந்த வெயில்ல அலைய கூடாதுன்னு தான் சாப்பாடு நான் கொண்டு வந்தேன்.
சரி சரி எடுத்து வை. என்ன சாப்பாடு கொண்டு வந்த?
உங்களுக்கு பிடிச்சதுதான் பழைய சோறு.
பழைய சோறா? சரி சரி. சின்ன வெங்காயம் உள்ள போட்டியா?
ஆ போட்டேங்க. சின்ன வெங்காயம் போடாம நீங்க தான் சாப்பிட மாட்டீங்கல்ல, உள்ளே போட்டிருக்கேன், நல்லா கறந்து குடிங்க.
சரி சரி, தொட்டுக்க என்னடி?
கருவாடு தொக்கு தான் செஞ்சேன். பச்சை மிளகாய் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேங்க, மறந்துட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதான் கருவாடு இருக்கே, இது போதும்.
சரி சாப்பிடுங்க.
பழைய சோறு குடிச்சாதான் நீ நிம்மதியா இருக்கு. ஏன்டி லதா ஒரு மாதிரியா இருக்கா? நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆமா, என்ன சாப்பாடு சாப்பாடு சாப்பாடே உள்ள இறங்க மாட்டுது, என்ன செய்ய?
ஏன் லதா ஏதோ கவலையா பேசுற, என்னாச்சு சொல்லு.
என்னத்த சொல்ல, நம்மள மாதிரி ஏழைங்களுக்கு தான் சந்தோஷப்படுறதுக்கு தான் 2-3 நாள் வரும். கவலை தான் எப்போதுமே கூட இருக்குமே.
ஏன் லதா இப்ப ஏதோ பறி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்க?
என்னங்க செய்யறது, எல்லாம் நம்ம பொம்பளை பிள்ளை கவலை தான். நம்ம வீட்லயும் 2 பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு பையன் கூட பிறக்கல. 2 பொம்பளை பிள்ளையும் கரை சேர்க்கறத நினைச்சா கவலையா இருக்கு.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். அது இப்ப தமிழுக்கு இப்படி நடந்ததை நினைச்சு எனக்கே மனசு சங்கடமா இருக்குடி.
ஆமாங்க, பொட்டை பிள்ளைய பெற்று வச்சுட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு வளர்த்தோம். இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்துட்டு எந்த பாவி கண்ணு பட்டுச்சோ என் மவ கல்யாணம் நின்று போச்சு. இனிமே நம்ம எங்க போய் மாப்பிள்ளைய தேட போறோம், என்ன செய்ய போறோம்னு ஒண்ணுமே விலகல.
உருடி கவலைப்படாத, அந்த ஆத்தா நமக்கு துணை இருப்பா.
நம்மளும் அதை தானே நினைச்சிருந்தோம். கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம், எவ்வளோ கடன் கடனை வாங்கினோம், எல்லாம் நாசமா போச்சுங்க.
ஒரு ஆம்பளை பிள்ளைய பெற்றிருந்தானா அது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நம்மள கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துன்னு. நமக்கு ஆம்பளை பிள்ளையும் இல்லை, ரெண்டு பொட்டை பிள்ளையும் நம்ம தான் கரை சேர்த்து விடணும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி வாழ போறோமோ, என்ன ஆக போதோ நம்ம வாழ்க்கை நினைச்சாவே தரம் தரம் கவலையா இருக்குங்க.
அடியே, ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க மட்டும் தான் இந்த உலகத்துல வாழ்ற மாதிரி பேசுற. பொம்பளை பிள்ளை மட்டும் பெண்ணாடி குறைச்சல்.
அதுக்கு இல்லைங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா கொஞ்சம் தனமா இருக்கும். இப்ப எதுவுமே இல்லையே. அவளுக்கு ரெண்டு பேத்தையும் கரை சேர்த்து விட்டா நம்ம என்ன செய்ய போறோமோ?
ஏண்டி இந்த புருஷன் மேல நம்பிக்கை இல்லையா? என்கிட்ட உழைப்பு இருக்கு, நான் உழைப்பேன், உன்னை வச்சு நான் காப்பாத்துறேன். பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி பேசினா என்ன, நான் இருக்கேன்ல.
அப்படி இல்லைங்க, அதுங்க ரெண்டையும் கரை சேர்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. நம்ம எதுவும் சேமிக்கல, எல்லாம் கடனை உடனே வாங்கி வச்சோம். இன்னைக்கு என் தம்பி மாவன் எதுவும் வேணான்னு எடுத்துக்கிறேன்னு சொன்னான் கல்யாணத்துக்கு. ஆனா இனிமே தமிழுக்கு வரப்போறவன் அந்த சீர் செய்யணும் இந்த சீர் செய்யணும் கேட்டா நம்ம எங்கிட்டு போவோம்?
அடியே, நம்ம மாவனை நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுப்போம் பாரு. உன் தம்பி மாவன் என்ன தம்பி மாவன், அவனை விட பெரிய ராஜகுமாரனா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா இல்லையா பாரு.
அம்மா, ஐயா.
யாருது? ஏங்க இவர் நம்ம ஊர் எல்லையில மரத்துக்கடியில உட்காந்துருப்பாரு அந்த சாமியாரா?
அட ஆமாண்டி லதா, வாங்க வாங்க. என்ன ஐயா வேணும் உங்களுக்கு?
வயிறு பசியா இருக்கியா, செத்த ஏதாவது இருந்தா கொடுங்கய்யா.
சோறா? எங்க கிட்ட பழைய சோறு தான் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
அம்மா புண்ணியவதி, பழைய சோறு என்னம்மா அவளை லேசா சொல்ற? பழைய சோறு இருந்தா 10 தலைமுறை கூட சாப்பிடலாமா? அந்த அளவுக்கு பாக்கியம் பண்ணவங்களுக்கு தான் கிடைக்கும் பழைய சோறுலாம். பரவாயில்லம்மா, குடுமா.
வாங்க வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க ஐயா. தொட்டுக்க கரடு இருக்கு, தொட்டுக்கோங்க.
ரொம்ப நன்றி தாயி, நீ நல்லா இருப்ப. தாயே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருந்தேன். ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க. பொம்பளை பிள்ளை மகாலட்சுமிமா, பிறக்கிறது எவ்வளவு அதிர்ஷ்டம் தெரியுமா? கவலைப்படாத, அந்த பொம்பளை பிள்ளைங்க உன்னை கை கொடுத்து காப்பாத்துங்க.
என்ன ஐயா பண்றது, அப்படிதான் நினைச்சோம். கல்யாணம் நின்று போய் மானமரு அதெல்லாம் போய் என் பிள்ளை இப்போ வீட்டில் திரும்ப வந்து உக்காந்துருக்கா.
அப்படி ஏன் தாயி நினைக்கிற? கெட்டது விலகுச்சுன்னு நினைச்சுக்கோ, நல்லது வரப்போகுதுன்னு நினைச்சுக்கோ. உன் புள்ள மூத்த மவ பெரிய இடத்துல வாக்கப்பட போறா. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. நீ நினைச்சு பார்க்காத இடத்துக்கு போவா.
என்னய்யா சொல்றீங்க, நெசந்தானா?
ஆமா தாயி, நீ ஒருவேளை சோறு போட்டதுக்காக நான் சொல்லல, என் வார்த்தையில இருந்து சொல்றேன், என் வாக்குல இருந்து சொல்றேன், அந்த அத்தா சொல்ல சொன்னதை சொல்றேன். உன் மக பெரிய இடத்துக்கு போக போறா, ராஜகுமாரியா தான் வாழ போறா. கவலைப்படாத படாத. சரி தாயி, நான் வரேன் தாயி, ரொம்ப நன்றி, வரேன்யா.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க.
ஏனுங்க என்னங்க இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு?
ஏண்டி, அவர் சொன்னது நல்லதா தானே சொல்லிட்டு போறாரு. நடந்தா சந்தோஷம் தானே?
சந்தோஷம் தாங்க, இருந்தாலும் ராஜகுமாரியா வாழ போறாள் என் மவ அப்படி சொல்லிட்டு போறாரு. நம்ம பரம்பரையில யாருமே ராஜகுமாரியாலாம் வாழவே இல்லையே.
என்னடி லதா அப்படி சொல்லிவிட்ட? இந்த மாமா உன்னை ராஜகுமாரியா வச்சுக்கலையா? சொல்லு, நீ ராஜகுமாரியா மாதிரி தானே இருக்க.
அட போங்கங்க, உங்களுக்கு குசும்பு தான்.
பின்ன என்ன சொல்ற, பரம்பரையில யாருமே ராஜகுமாரி மாதிரி வாழ்றேன்னு? ஏண்டி, காசு பணம் தான் என்கிட்ட இல்ல, ஆனா நான் உன்னை சந்தோஷமா ராஜகுமாரி மாதிரி தானே வச்சிருக்கேன்.
சரி சரி, உங்களுக்கு குசும்பு அதிகமாயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்பணும். ராஜகுமாரி மாதிரி தான் இருக்கேன்.
உனக்கு ஒரு வாய் ஊட்டி விட வாடி, சொல்லுடி.
அட போங்கங்க, யாராவது பாத்திர போறாங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு வெக்கத்தை பாருங்க.
ஏய் இசை, இசை இங்க சித்த வாடி. என்ன அக்கா சொல்லு, எனக்கு வீட்டு பாடம் இருக்கு, நான் எழுதணும். ஏய் இந்த ஸ்ரீஜா இருக்கால, அவங்க அம்மா முட்டை கேட்டாடி, சித்த போய் கொடுத்துட்டு வாடி. ஸ்ரீஜா அம்மா உன்கிட்ட தானே முட்டை கேட்டாங்க, நீ போய் குடு, எனக்கு வேலை இருக்கு, போ ஆத்தா. ஏய் இசை நில்லுடி செத்த. போ ஆத்தா, நான் அம்புட்டு தூரம் போகணும், நான் எழுதுற வேலை வேற இருக்கு, நான் எழுதுறேன்னா மிஸ் திட்டுவாங்க வேற. ஏ அவ காலையில இருந்து முட்டை வேணும் முட்டை வேணும்னு கேட்டுட்டு இருக்காடி. எனக்கு நேரம் இல்லடி, அடுப்பறையில வேற வேலை கிடக்குதுடி, தமிழ் வேற இல்ல, தண்ணி எடுக்க போயிருக்கா, நீ செத்த கொடுத்துட்டு வாடி. அத்தா நான் போக முடியாது போ. என்ன வர வர சொன்ன பேச்சே கேட்க மாட்டேற? பொட்ட பிள்ளை எடுத்துட்டு செத்த வீட்டு வேலையை கூட பார்க்காம என்ன உனக்கு அழுத்தம்? வந்து வீட்டு படம் எழுது, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். போயிட்டு வரேன், ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? என்ன வர வர பேச்சே கேட்க மாட்டேற? ஏன் அதான் திட்டுற? நான் எழுதுற வேலை இருக்குன்னு தானே சொன்னேன். என்ன லதாக்கா ஒரே சத்தமா இருக்கு, எதுக்கு இசை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? வாடி அனிதா, என்ன விஷயம்? எங்க சண்டை போடுறது? ரெண்டு பேரும் பேச்ச கேட்க மாட்டாருங்க. ஒரு வேலை சொல்றதுக்குள்ள எனக்கு மூச்சு வாங்கி மூச்சு இறங்குதுடி. இந்த ஸ்ரீஜா அம்மா இருக்கால, முட்டை கேட்டாடி. நானும் காலையில இருந்து முட்டையை கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், மறந்து மறந்து போகுது. அதை போய் செத்த கொடுத்துட்டு வாடின்னா கேட்க மாட்றா. என்ன லதாக்கா திரும்ப முட்டை விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆமாண்டி அனிதா, என்னத்தை செய்யறது, இந்த முட்டையெல்லாம் வித்தாதான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்க முடியும் காசு. விற்க வேணாம் தான் பார்த்தேன், முட்டையை பாதுகாக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ என்ன பண்றது, தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு. ஆமாக்கா, உங்க கோழி முட்டை நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க தான் விற்கிறது இல்ல, நானே உங்ககிட்ட தான் நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு இருந்தேன், விலை கம்மிக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க. சரி அனிதா, திரும்ப விற்க ஆரம்பிச்சிட்டேன், உனக்கு வேணும்னா சொல்லு, முட்டை தாரேன். ஆமாக்கா, நீங்க முட்டை கொடுங்க, எனக்கு தேவைப்படும். டெய்லி ஒன்று ஒன்று அவிச்சு சாப்பிட்டா நல்லது தானே. உங்க முட்டை இல்லாம தான் நான் கஷ்டப்பட்டேன். இந்த அந்த அண்ணாச்சி கடையில் போய் முட்டை வாங்கினா அது பிராய்லர் முட்டை, ஒரு முட்டையை 6000 ரூபா சொல்லுவாங்க. சரி சரி, இனிமே என்கிட்டே வாங்கிக்கடி. ஏ இசை, கொண்டு வச்சத்தை கொடுத்துட்டு வாடி, போடி. சரி கூடு. இந்தாடி முட்டடி, அது பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ, சரியா? உடச்சு கிடிச்சு போடாத. ஆனா எனக்கு தெரியும், நான் போயிட்டு வரேன். பாத்தியாடி அனிதா, எம்புடி இருந்துட்டு எம்புடி எய்த்து பேசுறா பத்தியா? ஆட போங்கக்கா, உங்க மகன் அது ரெண்டு தடவை சொன்னா கேக்குதுங்க. என் வீட்லயும் தான் ஒண்ணு இருக்கே, சொன்னபடியே கேக்குறது இல்ல. தட்டெல்லாம் வச்ச இடத்துல வச்சுட்டு எந்திரிச்சிருவா.
இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதான், என்னத்த செய்யறது? சரி, எனக்கு ஒரு 4 முட்டை எடுத்துட்டு வாங்க. சரிடி, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு போ. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஸ்ரீஜா வீட்டுக்கு முட்டையை தான் கொடுக்க போச்சு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஸ்ரீஜா வீட்டுக்கு முட்டையை தான் கொடுக்க போச்சு. ஐயோ, முட்டையெல்லாம் உடைஞ்சிருச்சே. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஸ்ரீஜா வீட்டுக்கு முட்டையை தான் கொடுக்க போச்சு. முட்டையெல்லாம் கீழே உடந்து உடைஞ்சிருச்சு. அம்மா வந்தா ஐயோ ஐயோ, முட்டையெல்லாம் உடைஞ்சிருச்சே, இப்போ என்ன செய்யறது? சரி, அப்படியே உள்ள வச்சு எடுத்துட்டு போய் ஸ்ரீஜா வீட்டுல கொடுத்துருவோம். என்ன ஆனாலும் சரி. ஸ்ரீஜா, ஸ்ரீஜா, ஏய் இசை வாடி. ஸ்ரீஜா, இந்தா எங்க ஆத்தா உன்கிட்ட முட்டை கொடுக்க சொன்னாங்க. சரிடி, வந்து உட்காரு. ஐயோ, ஸ்ரீஜா அம்மா திறந்து பார்த்தா தெரிஞ்சிருமே. இப்போ என்ன பண்ணலாம்? ஆ, ஐடியா. ஏய் ஸ்ரீஜா, நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ டான்ஸ் ஆடு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாமா? ஆ சரி, இசை சொல்லு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஸ்ரீஜா வீட்டுக்கு முட்டையை தான் கொடுக்க போச்சு. ஏய் சூப்பரா இருக்கே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி செல்ல போச்சு, ஸ்ரீஜா வீட்டுக்கு முட்டையை தான் கொடுக்க போச்சு, கொடுக்க போச்சு. முட்டையெல்லாம் கீழே உளுந்து உடைஞ்சிருச்சு. ஸ்ரீஜா அம்மா வந்து, ஸ்ரீஜா, ஐயோ நான் இல்ல.
என்ன பொன்வண்டு ரொம்ப சந்தோஷமா உட்காந்துருக்க போல, ஜாலியா. மருமக வரவும் ஒரு வேலையும் செய்யறது இல்ல.
யோ மாமா, பேசாம போயிடு. இல்ல செம்ம வெறியில இருக்கேன், போயா முதல்ல.
ஏன் இப்படி கோச்சுக்கிற? உண்மையை தானே சொல்றேன். ஜாலியா உட்காந்துருக்க. அது சரி, எங்க உன் மருமக?
அவ எந்த மூலையில போனை வச்சுட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும்? யோ மாமோ, நேற்று நான் வலிக்கிட்டு விழுந்துட்டேன் தெரியுமா? என்னை கையை பிடிச்சி தூக்குவான்னு பார்த்தா அந்த செல்ஃபோன் எடுத்துட்டு வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமியார் விழுந்துட்டாங்க, எங்க மாமியார் செத்துட்டாங்கன்னு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காயா அந்த ரீதா.
அடியே மொட்டச்சி, அவ பேரே ரீல்ஸ் ரீட்டா. ரீல்ஸ் எடுக்காம என்ன பண்ணுவாளா?
வாங்க மாமா, கூப்பிட்டீங்களா? எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருக்கா போல, கரெக்டா வந்து நிக்கிறா பாரு.
இல்லம்மா இல்லம்மா, சும்மா உங்க அத்தைகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அது சரி, சுரேஷ் எங்க?
என் மவன் ஏதோ பிசினஸ் பண்ண போறான், பிசினஸ், அதுக்காக வெளியே போயிருக்கான்.
என்னது பிசினஸ் பண்ண போறானா? என்ன பிசினஸ்?
ஆமா மாமா, அவர் ஏதோ பிசினஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு. ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாராம். சீக்கிரம் வரேன்னு சொன்னாரு, இன்னும் ஆளை காணோம். அதை என் சேனல்ல போடணும், என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாருன்னு. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என் சப்ஸ்கிரைபர்லாம், இன்னும் ஆளை காணோம்.
ஏமா ரீட்டா, அவனை நம்பி நீ வெயிட் பண்றியா? அவன் வரமாட்டாமா.
யோ ஏன் அப்படி சொல்ற? என் மவன் அதெல்லாம் பண்ணுவான், பிசினஸ் பண்ண தான் போயிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல நகை கடை தான் இல்லை, அதனால நகை கடை பிசினஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போறான்னு நினைக்கிறேன்.
என்னது நகை கடையா? கவரிங் கடை வைக்கிறதுக்கே உன் மவன்கிட்ட பணம் இல்ல, இதுல தங்க நகை கடை வைக்க போறானோ?
இல்லத்த, பொட்டிக் தான் ஆரம்பிக்க போறாரு. இப்போ பொட்டிக் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அது இந்த ஊரில் ட்ரெஸ் கடையே எங்கேயும் இல்லை பார்த்தீங்களா? என்ன மாதிரி ஃபேன்சியாக ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு ஆசைப்படுவாங்களே இந்த ஊரில் இருக்கவங்க. அதனால் பொட்டிக் தான் ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்களேன். இல்லை இல்லை, நகை கடை தான். இல்லை இல்லை, பொட்டிக் தான்.
அட பாவிங்களா, அவன் முதல்ல 10 ரூபாய்க்கே வழி இல்லாம இருக்கான், இதுங்க ரெண்டும் அடிச்சுக்குதுங்களே.
எது ஆரம்பிச்சாலும் சரி, என் மவன் என்ன வச்சு தான் முதல்ல ஆரம்பிப்பான்.
அடியே பொன்வண்டு, இப்படிலாம் மனசுலயே கோட்டை கட்டிக்காதடி. அவன் ஏற்கனவே எம்புட்டு வேலையை பார்த்திருக்கான். நீ தேவையில்லாம ஆசையை வளர்த்துட்டு இருக்க, என்ன நடக்க போதோ தெரியல பாரு.
யோ செத்த நேரம் சும்மா இரு. என் மவனை பாரு, வந்து பெரிய பிசினஸ் ஆரம்பிச்சு என்னை தான் திறக்க சொல்ல போறான். பார்த்துக்கிட்டே இரேன். அத்தை, இப்போ அவரோட ஒய்ஃப் நான் வந்துட்டேன். என்னதான் முதல்ல திறக்க சொல்ல போறாரு. அதை நான் வீடியோ எடுத்து என்னோட பேஜ்ல போடணும்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, முதல்ல அவன் வரட்டும்.
அம்மா அம்மா வெளியே வாங்கம்மா.
சொன்னேல சொன்னேல, என் மவன் வந்துட்டான், பிசினஸ் ஆரம்பிச்சிட்டான் போல. நான் போய் பார்க்கறேன். என்ன நெட்டச்சி தள்ளுடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் வாங்க. என் ஹஸ்பண்ட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன பிசினஸ் சர்ப்ரைஸா இருக்கு, வாங்க போய் பாப்போம்.
அட கருமாந்திரமே, இது என்ன குடும்பம்? குடும்பத்துல ஒண்ணு பைத்தியமா இருக்குன்னு பார்த்தா குடும்பமே பைத்தியமா இருக்கே.
அடியே மருமவளே, சீக்கிரம் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாடி. என் மவன் வந்துட்டான், ஊர் கண்ணே என் மவன் மேலதான் இருக்கும். சீக்கிரம் வா வா. இதோ வந்துட்டேன் அத்தை.
மோ மோ.
என்னடி பொண்ணுண்டு, வீட்டு வாசல்ல மாடு சத்தம் கேக்குது?
டேய் சுரேஷ், என்னடா பிசினஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு மாடை புடிச்சிட்டு வந்திருக்க? அதானே, நீங்க என்ன மாடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எம்மா, இதுதான் நம்ம பிசினஸே இனிமே.
என்னடா சொல்ற சுரேஷ்?
ஏய், நீ என்னமோ நகை கடை வைக்க போறேன்னு நினைச்சேன்டா, மாடை கூட்டிட்டு வந்து பிசினஸ்ங்கிற என்னடா? நீங்க பொட்டிக் ஷாப் வைப்பீங்கன்னு நான் நினைச்சேன், நீங்க என்ன மாடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அம்மா, இதுதான் பிசினஸ். இந்த கிராமத்துல சுத்தமான பசும்பாலே கிடைக்கிறது கஷ்டம்னாங்க. இனிமே நம்ம வீட்டுல பால் கறந்து இந்த கிராமம் ஃபுல்லா நம்ம வீட்டு பாலை தான் வாங்க போறாங்க.
என்னது, பால் கறந்து விற்க போறோமா?
விளங்குச்சு போ. உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து கற்பனை கொட்டை கட்டிட்டு இருந்தாங்க, நீ மாடை புடிச்சிட்டு வந்த. நல்லா தாண்டா இருக்கு.
சுரேஷ், அத்தை தான் எந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் அவங்க தான் முதல்ல ஆரம்பிக்கணும்னாங்க. அவங்கள வச்சே ஆரம்பிச்சிருங்க. அட நெட்ட கொக்கு, செத்த நேரம் சும்மா இருறி.
அம்மா, நிஜம்தான், நீங்க தான் உங்க கையால மொத பாலை கறந்து போனி பண்ணணும். வாமா.
என்னது, நான் தான் பாலை கறக்கணுமா? டேய், அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா.
ஏன் மொட்டச்சி, நீ தானே சொன்ன என் மாவன் எந்த பிசினஸ் ஆரம்பிச்சாலும் நான் தான் தொடங்கி வைக்கணும்னு. போ போ, நீயே தொடங்கி வை.
யோ சொட்ட, நல்ல நேரம் பார்த்து கோத்து விடுற பத்தியா? செத்த நேரம் சும்மா இரு. டேய், எனக்கு பால்லாம் கறக்க வராதுடா.
அட சும்மா இருமா, வா, நான் கொல்லையில கட்டி போடுறேன், பாத்திரத்தை எடுத்துட்டு வா கறக்க.
யோ சொட்ட, என்னையா மாட்டின? இப்ப பாரு. டேய், அம்மா மட்டும் போதுமா? உனக்கு அப்பாவும் தானே முக்கியம். ரெண்டு மாடு வச்சிருக்கீடா, ஒன்னு நான் கறக்குறேன், இன்னொன்னு உங்க அப்பா கறக்க சொல்லு.
சரிம்மா சரிம்மா. அப்பா நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் பால் கறந்து ஆரம்பிச்சு வைங்க என்னோட தொழில.
சரி சரி, வாங்க வாங்க, போலாம் போலாம் வாங்க.
அத்தை மாமா ரெடியா இருங்க, நான் போய் கொஞ்சம் மேக்கப் போட்டு வந்துடுறேன். உங்களெல்லாம் ரீல்ஸ்ல போடணும் இந்த ரீட்டா. வாங்க வாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த ரீல்ஸ் எடுக்கிறவளுக்கு இது ஒரு பிரச்சனை. கருமண்டா.
பாண்டி எதுக்கு நம்மள இங்க வர சொன்னா? அது ரொம்ப வேகமா சொன்னா, என்னன்னு தெரியலையே. ஊருக்குள்ள ஒரு பையிலையும் ஆளை காணோம். எல்லாம் வெயிலுக்கு பயந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்காங்களோ. இன்னும் ஆளை காணோமே, ஃபோன் பண்ணி பார்ப்போம். டேய் மச்சான் பாண்டி, நான் சுனில் பேசுறேன்டா. எங்கடா இருக்க? இன்னும் ஆளை காணோம். நீ வர சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன். சரி சரி, சீக்கிரம் வா சீக்கிரம் வா. டேய் பாண்டி வாடா, எதுக்குடா வர சொன்ன? டேய் சுனில், உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ உண்மையை சொல்லணும். என்ன இவன் இப்படிலாம் பேசுறான்? என்னடா சொல்லுடா. டேய் சுனில், எனக்கும் தமிழ் செல்விக்கு என்னடா சம்பந்தம்? டேய் மச்சான் என்னடா சொல்ற, ஒன்னும் புரியலையே. எனக்கும் தமிழ் செல்விக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டேன். டேய் தமிழ் செல்வி உன் வீட்டுல வேலை பார்க்குற பொண்ணு, ஆம்பிட்டு தான். நான் இப்ப கேட்கல, இதுக்கு முன்னாடி கேட்டேன்டா. இதுக்கு முன்னாடி தான் அந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுடா, அவ்வளவுதான். டேய் சுனில், நான் கேட்கறது உனக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? ஒழுங்கா உண்மையை சொல்லிரு, உனக்கு தெரியும். ஐயோ, இவன் என்ன இப்படி கேக்குறான்? ஒருவேளை எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா என்னன்னு தெரியலையே. டேய் மச்சான், எதுவும் உனக்கு ஞாபகம் வந்துச்சா? ஞாபகம் வரல, ஒரு கன்றாவியும் வரல. நான் உன்கிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்லு. எனக்கும் தமிழ் செல்விக்கு என்ன சம்பந்தம்? இவன் ஏன் இப்படி கேக்குறான்? டேய் மச்சான், சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுடா. ஓஹோ, தெரியாதா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியான்னு தெரியல. ஆக மொத்தத்துல என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேல சுனிலு. சரி விடு, நான் பாத்துக்கிறேன். டேய் மச்சான் நில்லுடா நில்லுடா. அதான் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டீலடா, நான் பாத்துக்கிறேன் விடு. இவன் என்ன திடுதிடுப்புன்னு வந்தான், எனக்கும் தமிழ் செல்விக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டான். என்ன கோவமா போறான்? என்ன ஆயிருக்கும்? யாராவது சொல்லியிருப்பாங்களோ? ஐயையோ, நம்ம வாயால எதுவும் சொல்ல வேணாம், சொன்னா ஜோதி கொன்றுவா. நமக்கு என்ன, அவனுக்கா ஞாபகம் வந்தா வரட்டும்.
டேய் மவனே, கண்டிப்பா நான் தான் பால் கறந்தாகணுமா?
ஆமாமா, நீ தாம்மா என் பிசினஸ முதல்ல ஆரம்பிச்சு வைக்கணும். கறக்க ஆரம்பிமா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரீல்ஸ் ரீட்டா சேனல். இப்போ நம்ம வீட்டுக்கு புதுசா ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க, அங்க பாருங்க. ஐயோ, இவ ஒருத்தி நேரங்காரம் தெரியாம பேசிட்டு இருக்கா, படுபாவி.
ஏ பொன்வண்டி கறக்க ஆரம்பிச்சிட்டியா?
இல்லையா, பக்கத்துல போவே பயமா இருக்கே. ஐயோ, சவுண்ட் எல்லாம் போடுதியா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்க அத்தையும் மாமாவும் பால் கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யாரு ஃபர்ஸ்ட் கறக்குறாங்கன்னு பார்க்கலாமா? Let's begin. அத்தை மாமா சீக்கிரம் ஆரம்பிங்க. அடி பாதகத்தி, போட்டியா வைக்கிற போட்டி. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஆக போறேனே தெரியல. யோ கரையா.
இருடி, அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். செண்பகமே செண்பகமே.
மா.
யோ யோ, ஒழுங்கா அது நின்னுட்டு இருந்துச்சு. உன் பாட்டை கேட்டு அதுவே துள்ளுது. சித்த பேசாம இரியா.
அடியே, இந்த பாட்டை பாடினாதாண்டி பாலை கொடுக்கும். செண்பகமே செண்பகமே பாலை கொஞ்சம் தந்துருமே.
மாமா பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க தான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. சீக்கிரம். ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் பாலை கொடுத்துருமா. அடியாத்தே.
நண்பர்களே, வீடியோ முழுசா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுல சீஃப் கெஸ்டா வரலாம். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா அவள் வீட்டுக்காரிடம் என்ன கொண்டு வர மறந்தேன் என்று சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், நல்லா கேளுங்க. லதா அவள் வீட்டுக்காரிடம் என்ன கொண்டு வர மறந்தேன் என்று சொன்னாள்? சீக்கிரம் வீடியோ பார்த்துட்டு உங்க ஆன்சரை பண்ணுங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு சீஃப் கெஸ்டா வாங்க. சரி, எபிசோடு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். பாய், லவ் you friends.